Video sponsor by BuyMote app. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து வகையான பொருட்களும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் பண்ணால் மிக விரைவாக உங்கள் வீட்டுகளுக்கு வந்து டெலிவரி பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைகளில் வாங்குறதுக்கும் இந்த ஆப்பில் வாங்குறதுக்கு வித்தியாசம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் ரொம்ப குறைவாக இருக்கும். அதே நேரத்தில் குவாலிட்டி ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இந்த ஆப்போட லிங்க்கு ப்ளே ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற இந்த ஆப்போட லிங்க்கை கிளிக் பண்ணி இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருளை உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
Welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான வாழைக்காய் ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைக்காய் ஃப்ரை இதே மெத்தடில் நீங்கள் செய்யும்போது எல்லா விதமான ரைஸ்க்கும் ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யுதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி இந்த வாழைக்காய் ஃப்ரை செய்கிறதுக்கு ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். முதல்ல அதோட தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். தோல் எல்லாத்தையும் முழுசாக சீவி எடுத்துருங்க. இதே மாதிரி ரெண்டு வாழைக்காயும் தோலை சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வாழைக்காய் தோல் எல்லாத்தையும் சீவியாச்சு. அடுத்து வாழைக்காய் ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாக கட் பண்ணதுக்கப்புறமா இது நாலாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு வாழைக்காயும் எட்டு பீஸாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிக்கணும். இப்போ எல்லா வாழைக்காயும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து இது கூட நாலு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறேன். அரிசி மாவு இல்லை கார்ன்ஃப்ளவர் மாவு எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. நாலு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும், அது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு டேஸ்ட் வேணும் அப்படின்னா கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, அப்படி இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா வாழைக்காய் பீஸ்லையுமே மிளகாய்த்தூள், உப்பு எல்லாமே ஆட் ஆகணும். அது மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறமா நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேன் வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த வாழைக்காய் ஃப்ரைக்கு எண்ணெய் அதிகமாக ஊற்ற தேவையில்லை. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒவ்வொரு வாழைக்காய் பீஸாக எடுத்து வச்சிடலாம். பேனில் இல்லைன்னா தோசைக்கல்லில் கூட இதை நம்ம ஃப்ரை பண்ணலாம்.
இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கும். வாழைக்காய் மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்ற தேவையில்லை. நம்ம திருப்பி போட்டு வேக வைக்கும்போது வாழைக்காய் நல்லாவே வெந்துடும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா மட்டும் போதும். இப்போ இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறமா அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, நான் அடுத்த பக்கம் திருப்பி போடுறேன். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நீங்கள் ஹையில் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த வாழைக்காயோட டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலரில் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு பக்கமும் நல்லாவே குக் ஆகிடுச்சு. வெளியே எடுத்துடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.